நம்ம தனுஷ் அப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் 2-3 நாளாக சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிருக்காரு நம்ம தனுஷ். ஆக்சுவலாக தனுஷ் வந்து ஒரு நடிகர் மட்டும் அல்லாமல் ஒரு தயாரிப்பாளராக, ஒரு இயக்குனராக, ஒரு பாடகராக இன்றைக்கி வந்து எல்லா செக்டர்லேயும் ஒரு டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அதோட நல்ல படங்களை தேடி தேடி நடிக்கக்கூடிய அற்புதமான நடிகர். ஒரு கேரக்டரை விட்டு கொடுத்துட்டோம்னா அந்த கேரக்டரை எப்படியெல்லாம் எலிவேட் பண்ணி எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அப்படி சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நடிகர். ஸோ அவருடைய வேகமான ஒரு இந்த அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியில் பல பேர் பார்த்து பொறாம பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பையும் குணத்தையும் மெருகேற்றி இன்றைக்கி ஒரு டாப் 10 நடிகரில் ஒரு முக்கியமான நடிகராக 50 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அந்தஸ்து பெற்ற நடிகராக இருக்கார். அதை விட அவரோட 50வது படமாக அந்த ராயன் படம் கடந்த ஆண்டு ரிலீஸ் ஆகி ஒரு 100 கோடிக்கு மேலே வசூலை குவிச்சுது. இதற்கிடையே வந்து 51வது படமாக குபேரா படம் மிகுந்த எதிர்பார்ப்போட கடந்த மாதம் ரிலீஸ் ஆகி தமிழ், தெலுங்கு என 2 மொழிகளில் ரிலீஸ் ஆச்சு. இங்கே வந்து ஒரு ஆவரேஜாக போனாலும் தெலுங்கில் வந்து இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, நார்த்லேயும் நல்லா போச்சு. ஸோ இதுவும் 100 கோடியை தாண்டிய ஒரு படமாக அவருக்கு அமைஞ்சுது. இப்படி வேகமாக ஒரு அசுர வளர்ச்சியோடு வந்துட்டு இருக்க தனுஷ் வந்து பர்சனல் வாழ்க்கையிலையும் ஒரு பல பிரச்சனைகளையும் பல சரிவுகளையும் சந்தித்தார். திருமணமாகி 18 ஆண்டுகள் ஆன நிலையில் கடந்த ஆண்டு வந்து அவருடைய மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை விவாகரத்து செஞ்சார். ஸோ ரஜினியுடைய மூத்த மகளை திருமணம் செய்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்த அவங்க லைஃப்பில் வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அதிரடியான ஒரு புயல் வீசியது. 2 பேரும் மன ஒத்து வரல அப்படின்னு சொல்லி மியூச்சுவலாக பிரிகிறோம் அறிவித்தாங்க. ஸோ கோர்ட்டில் போட்டு மியூச்சுவலாக 2 பேரும் டைவர்ஸ் அப்ளை பண்ணி கடந்த ஆண்டு டைவர்ஸும் கிடச்சிருச்சு. ஸோ போயஸ் கார்டனில் ரஜினிகாந்த் வீட்டில் ஐஸ்வர்யா இருக்காங்க. அதே போயஸ் கார்டனில் பக்கத்து தெருவில் ஒரு புதுசாக ஒரு பிரம்மாண்ட பங்களா கட்டி அதில் அப்பா அம்மாவோட தனுஷும் இருக்கார். ஸோ 2 பசங்க லிங்கா அண்ட் யாத்ரான்னு. ஸோ 2 பேருமே 2 வீட்லேயும் மாறி மாறி இருந்துக்கிறாங்க. ரீசெண்டாக வந்து லிங்காவுடைய பட்டமளிப்பு விழாவில் 2 பேருமே போய் கலந்துக்கிட்டாங்க. அந்த 2 பேரோட தோலையும் கட்டி அணைச்ச மாதிரி இருந்த அந்த ஃபோட்டோ ரொம்ப வைரலாக போச்சு. ஸோ ஒரு விவகாரத்துக்கு பிறகு பையனோட விழாவுக்கு 2 பேரும் ஒன்றா சேர்ந்து போய் அந்த 2 பேரையும் மகன் வந்து கட்டி அணைச்ச அந்த ஒரு நிகழ்ச்சியான தருணம் இருக்கு இல்லையா, அது வந்து அற்புதமானது. நம்ம இப்போ வந்திருக்க ரீசெண்டாக விஜய் சேதுபதி படம் தலைவன் தலைவி படத்தோட கிளைமாக்ஸை தான் நமக்கு அது உணர்த்துச்சு. அதாவது என்னென்னா, 2 மனசு ஒத்து போயிடுச்சுன்னா பேப்பர்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி தான் நம்மளும் நினச்சிட்டு இருந்தோம். ஸோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் வந்து ஒன்றாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஸோ ரஜினியை வந்து சேர்த்து வைக்கிற முயற்சியில் கண்டிப்பாக ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் வந்து மண்ணை போடுற மாதிரியான ஒரு விஷயந்தான் இப்போ 2-3 நாளாக நடந்துகிட்ருக்கு. அப்படி என்ன அப்படின்னா, தனுஷ் வந்து தமிழை தாண்டி தெலுங்கில் பிரபலமாகி நடிச்சிட்ருக்கார் இப்போ நிறைய படங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ பாலிவுட்லேயும் ஒரு நல்ல நடிகராக இருக்கார். ஏன் ஹாலிவுட்லேயும் 2 படம் நடிச்சிட்டாரு. ஸோ ஹாலிவுட்டுக்கும் அவரை தெரியும் யார் என்னென்னு. இப்படி உலகமே தெரியக்கூடிய நடிகராக இருக்கக்கூடியவர் இந்த குபேர படத்தை முடித்த கையோட ஹிந்தியில் வந்து ஆனந்த் எல் ராய் அந்த டைரக்ட் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அந்த படத்தினுடைய ப்ரமோஷனுக்கு ஆக வேலையெல்லாம் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கிடையே வந்து mrunal thakur, இவங்க யாருன்னா சீதாராமம் படத்தின் மூலியமாக பாலிவுட்டில் அறிமுகமாகி இன்றைக்கி வந்து பல படங்கள்லையும் பல வெப்சீரிஸ்லையும் நடித்து கலக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான நடிகையாக இருக்காங்க mrunal thakur. அவங்க கூட இந்த சிவகார்த்திகேயன் படத்துக்கு அவங்கள தான் முதல்ல கமிட் பண்ணுறது கேட்டாங்க. அவங்க கால் ஷீட்னால நடிக்க முடியல. ஸோ அவ்வளோ பிஸியாக நடிக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவங்க வந்து ரீசெண்டாக வந்து ஒரு கடந்த 1ஆம் தேதி அவங்களோட பர்த்டே, அந்த பர்த்டேவோட ஒரு பார்ட்டி நடந்தது. அந்த பார்ட்டிக்கு வந்து தனுஷும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ தனுஷும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தார். ஒரு ஹோட்டலில் நடந்த பார்ட்டி அப்படிங்கிறதுனால தனுஷ் வரார் அப்படிங்கிற தகவல் போன உடனே நேராக ஒரு ஆர்வத்தோட லாபி வரைக்கும் வந்து லாபியை காரை விட்டு இறங்கின உடனே தனுஷை welcome பண்ணி அவங்க கூட்டிகிட்டு போன அந்த வீடியோ காட்சிகள்லாம் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிருணாள் தாக்கூரும் அஜய் தேவகனும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படம் வந்து சன் ஆஃப் சர்தார் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். அந்த படத்தினுடைய ப்ரீமியர் ஷோ நிகழ்ச்சி இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கும் வந்து தனுஷை வந்து mrunal thakur இன்வைட் பண்ணியிருந்தாங்க. தனுஷும் அங்கே வந்திருந்தார். ஸோ அதுலேயே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்து நின்று பேசின படங்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆச்சு. இதனால் என்னாச்சு, பாலிவுட் ஃபுல்லாக வந்து ஒரு கிசு கிசு பரவ ஆரம்பிச்சுது. mrunal thakur Dhanush காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான உடைகளில் பல இடங்களில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள்லாம் வெளியிட தொடங்கினாங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா கடந்த 3ஆம் தேதி ஆனந்த் எல்ராய் டைரக்ஷனில் தனுஷ் நடித்த அந்த படத்தினுடைய ஹிந்தி படத்தினுடைய படப்பிடிப்பும் முடிவடைந்து அதுக்காக ஒரு பார்ட்டி நடந்தது, ஒரு இரவு விருந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில். அந்த நிகழ்ச்சிக்கு தனுஷ் வந்து மிருணாள் தாக்கூரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் அந்த நிகழ்ச்சியில் ஒன்றா கலந்துக்கிட்டாங்க. ஸோ இது அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத ஒன்று எல்லாருக்குமே, அதாவது சந்தேகம் வராதவங்களுக்கு கூட சந்தேகம் ஏற்படுற அளவுக்கு இந்த அவங்களுடைய நட்பும் அந்த வெளி உலகத்தில் அவங்க நிகழ்ச்சியில் கலந்துக்கிற அடுத்தடுத்த நிகழ்வுகளும் அதுக்கு சாதகமாக அமைஞ்சுது. இதனால் பல பேர் பல விதமாக பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அதுதான் சோஷியல் மீடியாலையும் பயங்கர ட்ரெண்டிங் ஆகி தனுஷ் மிருணாள்னு ஹேஷ்டாக்லாம் போட ஆரம்பித்த அளவுக்கு ரொம்ப பிரபலமாச்சு. ஸோ அது வந்து இன்றைக்கி கோடம்பாக்கம் வரைக்கும் ஒரு வைப்ரேட் ஆக தொடங்கியிருக்கு. இது வந்து ரஜினி குடும்பத்துக்கும் குறிப்பாக ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கும் இந்த தகவல் போய் அவங்களும் ஏதோ ஒரு அப்செட்டில் இருக்கிறதா ஒரு தகவல். ஸோ இவங்க வந்து உண்மையிலே நட்போடு தான் பழகுறாங்களா, இவங்களுக்குள்ளே வேறு எதுவுமே இல்லையா காதல் அப்படின்னா அதை ஓப்பனாக சொல்லிட வேண்டியது என்ன, ரெண்டு பேரும் மறுத்துட வேண்டியது என்ன, அதை ஏன் ரெண்டு பேருமே அது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு மறுப்போ ஒரு மறுப்பு அறிக்கையோ தங்களுடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவோ போடலை அப்படிங்கிற மாதிரி பல சினிமா நோக்கர்கள் கேட்குறாங்க. ஸோ எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத அவங்க ரெண்டு பேர் சொன்னால் ஒழிய நமக்கு மற்றவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஸோ அதை நோக்கி தான் ரசிகர்களும் போயிட்டுருக்காங்க. அவங்களும் இதுக்கு பதில் அளிக்கக்கூடாது அப்படிங்கிற இன்டென்ஷனில் தான் அது அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிட்டுருக்காங்க. ஆனாலும் பாலிவுட் அண்ட் கோலிவுட்டில் இவங்க ரெண்டு பேரோட நட்பு, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கிற அந்த party photos and videos viral ஆகிருக்கு. ஸோ சர்ச்சையாக இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஸோ தனுஷ் வந்து இப்போ அடுத்தது ஹிந்தி படத்தை முடித்த கையோட இட்லி கடை படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறாரு. ஃபஸ்ட்டு சிங்கிள் செம வைரல் ஆச்சு. அதுக்கு அடுத்த சிங்கிள் இப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்து டீசர் வரப்போகுது. ஸோ அதில் பிஸியாக இருக்க போகிறாரு. அதுக்கு நடுவே வந்து வேல்ஸ் தயாரிக்கிற அந்த படத்தினுடைய ஷூட்டிங்லேயும் கலந்துக்கிட்டு இருக்காரு. ரீசெண்டாக வந்து ஒரு எஸ்டிடி பூத்தில் அவர் ஃபோன் பேசுகிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவும் ரொம்ப ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வந்து விக்னேஷ் ராஜா அவர் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப வேகமாக அந்த படம் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அந்த படத்துலையும் பிஸியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து அடுத்த ரெண்டு படத்துலையும் நடிக்கிறதுக்கு தனுஷ் கால்ஷீட் கொடுத்து ரெடியாக இருக்கார். ஸோ இதனிடையே இந்த காதல் கிசுகிசு சர்ச்சை ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மாற்றமில்லை. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.